பொதுவாக ஆலயங்கள் சிவாகம விதிப்படி அமைக்கப்படுகிறது. அதாவது ஒரு கோவில் நம்முடைய உடலுடன் ஒப்பிட்டு சொல்லலாம். கோவிலுக்கும் மனித உடலுக்கும் ஒப்பிடலாம். எப்படி என்றால், தலைப்பகுதி, மனிதனுடைய தலைப்பகுதி தான் கருவறை. மார்பு பகுதி, மனிதனுடைய மார்பு பகுதி மகா மண்டபம். ஒரு மனிதனுடைய வயிற்று பகுதி என சொல்லுகின்ற அந்த நாபி எனப்படும் தொப்புள் பகுதி தான் கொடிமரம். கால் பகுதி ராஜகோபுரம். இப்படியாக ஒரு மனிதனையும் ஆலயத்தையும் சிவாகம முறைப்படி ஒப்பிட்டு கூறுகிறார்கள். முக்கியமான திருவிழா நடைபெறுகின்ற காலத்தில் முதல் நாள் கொடியேற்றுவார்கள். அந்த கொடியேற்றும் பொழுது தேவர்கள் இந்த கொடிமரத்தின் வழியாகத்தான் கோயிலுக்குள் வருவதாக கூறப்படுகிறது. அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரியாத புலப்படாத விண்ணுலகில் வசிக்கின்ற தேவர்கள் சிவபெருமானை வழிபடுவதற்காக வருகின்ற அந்த நுழைவு வாயில்தான் கொடிமரம். அந்த லேண்டிங் பகுதி என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்தின் வழியாகத்தான் தேவர்கள் இறங்கி நம் ஆலயத்தில் வந்து சிவபெருமானை தரிசிக்கிறார்கள் என்கிறது ஆகமம். அந்த கொடிமரத்தில் அமைந்திருக்கின்ற விநாயக பெருமானுக்கு திருக்குடத்திலிருந்து அபிஷேக நீரை கொண்டு அந்த முகப்பில் அமைந்திருக்கின்ற விநாயக பெருமானுக்கு அபிஷேகம் செய்கின்ற அற்புத காட்சியை காணலாம். மிக சிறப்பான காட்சி. அவருடைய அந்த கொடிமரத்தில் இருக்கின்ற விநாயக பெருமானுக்கு அபிஷேகம் செய்கின்ற அற்புத காட்சி. நம்முடைய மனிதனுக்கு இருக்கின்ற முதுகு தண்டை போன்றதுதான் இந்த கோவிலினுடைய கொடிமரம். நமது முதுகு தண்டுவடத்தில் 32 எலும்பு வளையங்கள் உள்ளன. அதுபோலத்தான் இந்த கொடிமரத்திலும் 32 வளையங்கள் அமைக்கப்படுகிறது. கோவில் சன்னதிக்கும் கோபுரத்திற்கும் இடையே கொடிமரம் அமைந்திருக்கும். அதிகபட்சமாக 13 மீட்டர் இடைவெளியில் அமைக்கப்படுகிறது இந்த கொடிமரம்.
கொடிமரம் ராஜகோபுரத்தை விட உயரமாக இருக்கக்கூடாது, இருக்காது. அதுபோலத்தான் கருவறையும் அந்த விமானத்திற்கு நிகரான உயரத்தில் இருக்கும். அடிப்பகுதியான சதுரம், அதற்கு மேல் எண்கோண வேதி அமைப்பு மற்றும் தடித்த உருளைப்பாகம் என இந்து கோயிலினுடைய கொடிமரங்கள் மூன்று பாகங்களாக இருக்கின்றன. அதில் அந்த சதுர்கின்ற அந்த பகுதி, சதுரமாக இருக்கின்ற பகுதி பிரம்மாவையும், அந்த எண்கோணமாக இருக்கின்ற வேதி பகுதி அந்த அமைப்பு திருமாலையும், உருளையாக இருக்கின்ற இந்த கொடிமரம் சிவனையும் குறிப்பதாக நம்பப்படுகிறது. இறைவனுக்கு ஏற்ற வேண்டிய கொடிமரம் எப்படி இருக்கும் என்பதை நம்முடைய ஆகமங்கள் சிறப்பாக சொல்கிறது. மனிதனுடைய முதுகு தண்டுவடத்தில் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை எனப்படும் ஆறு மூலாதாரங்களும் இடை, பிங்கலை, சுழுமுனை என்ற மூன்று நாடிகளும் அமைந்திருக்கின்றன. பொதுவாக இடைப்பிங்கலை வழியாக செல்லும் பிராணவாயுவை சுழுமுனை எனும் நடு நாடியில் நிறுத்தி இறைவனை தியானிக்க வேண்டும் என்கிறார் திருமூலர். ஏன் இதற்காக செய்கிறார்கள்? இப்படி செய்தால் நம்முடைய மனம் ஒரு நிலைப்படும், இறைவன் வெளிப்படுவான். இந்த அடிப்படையில் தான் கொடிமரம் அமைக்கப்படுகிறது. கொடிமரம் அமைக்கப்படுவதை ஆகமங்கள் சிறப்பான முறையில் வலியுறுத்தி வருகிறது. நம்முடைய கொடிமரத்தினுடைய பெரும்பாலும் ஒரு கொடிமரத்தினுடைய 1/5 பாகம் பூமிக்குள் இருக்கும்படி அமைப்பார்கள். கொடிமரம் என்பது எப்படி மூன்று மூர்த்திகளை குறிப்பிடுகிறதோ அதுபோலத்தான் அவருடைய தொழில்களையும் உணர்த்துகின்ற ஒரு அடையாளமாக திகழ்கிறது. இதன் மூலம் கோவிலில் நாம் நுழைந்த உடனேயே நமக்கு வாழ்வின் மூன்று முக்கிய அம்சங்கள் உணர்த்தப்படுகின்றன. கொடிமரம் முழுவதும் பல்வேறு இறை உருவங்களை சிற்பங்களாக வடித்திருக்கிறார்கள். அதை நாம் கண்டு மகிழலாம். அந்த கொடிமரத்தினுடைய உச்சியில் மூன்று பட்டைகள் ஏற்பலகை போன்று இருக்கும். அதனை திருஷ்டி பலகை என்று சொல்வார்கள். இதில் சிறு சிறு மணி கட்டி தொங்க விட்டிருப்பார்கள். அந்த கொடி கோவிலில் உள்நோக்கியபடி இருக்கும். சில கோவில்களில் மூன்று பட்டைக்கு பதில் ஒரு பட்டை கூட இடம்பெற்றிருக்கலாம்.
அந்த மணி தொங்க விட்டிருப்பார்கள். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஏற்ப அந்த அமைப்பு மாறுபடும். ஒரே பட்டையுடன் இருக்கும் கொடிமர அமைப்பையும் கருடஸ்தம்பம் என்று சொல்வார்கள். சில ஊர்களில் கல்லில் கூட கொடிமரத்தை நாம் பார்க்கலாம். இப்படி கொடிமரத்தினுடைய பல்வேறு சிறப்புகளை நமது சிவாகமங்கள் சிறப்பாக சிவாகமங்கள் கூறுகிறது.